ஹலோ வணக்கங்க. பாருங்கள், மரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு மரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், மரவள்ளி கிழங்கு ரெண்டையும் தொளிச்சு வச்சுருக்கேன். தொளிச்சு வச்சுருக்கேங்களா. இப்போ பாருங்கள், பச்சரிசி பச்சரிசி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், பச்சரிசி மாவு வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினது நல்லா செக்கில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டுங்க. அரைச்சிட்டு நம்ம மரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு நல்லா அதுலேருந்து நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடிங்க. ஏலக்காய் பொடி போட்டுட்டு கொஞ்சம் நம்ம குண்டு வெல்லம் நல்லா துருவி வச்சுருக்கிற குண்டு வெல்லத்தை போட்டு நல்லா இப்படி நல்லா இப்படி பிணைஞ்சி நல்லா பிணைஞ்சோம்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா வருங்க. பாருங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கையில் பிணைஞ்சு கொடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பாருங்க, இப்படி எடுத்து இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இனிப்புங்க. வந்து ஸ்வீட்டுங்க. தேங்க்யூங்க. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்களேன்.